ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து உங்கள் பூஜை ரூம் டூர் மறுபடியும் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நானுமே ஃபஸ்ட் டைம் போட்டதுனால சரியாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணாமல் நான் போட்டேன். நான் எங்களுடைய பூஜை ரூம் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால நிறைய விக்கிரகங்களை நான் வச்சுருந்தேன். ஸோ அப்போ நான் இடம் மாறி வந்ததுனால அந்த விக்கிரகங்கள்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு இடமுமே பத்தலை. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் தான் நான் வந்துட்டு இப்போ இதை பார்க்கும்போது இந்த ஸ்டாண்டு நான் வாங்கினேன். ஆக்சுவலாக இந்த ஸ்டாண்ட் வந்து இதனுடைய விலை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. இது வந்து த்ரீ ஸ்டெப்பும் இருக்குது, ஃபைவ் ஸ்டெப் இருக்குது, செவன் ஸ்டெப் இருக்குது. இது எப்படி வேணாலும் நம்ம மடக்கி வச்சுக்கலாம் நம்ம. ஆனால் அந்த ஸ்டெப்ஸை மடக்க முடியாது, நம்ம இது மாதிரி மடக்கி வச்சுக்கலாம். இது வந்து சிவப்பு கலர் பெயிண்ட் அடித்து சும்மா சிம்பிளாக கோலம் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. இந்த கோல ஸ்டிக்கர்லாம் நான் வாங்கி ஒட்டி அதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இந்த ஸ்டெப்ஸில் வந்துட்டு நம்மளுடைய சின்ன சின்ன விக்கிரகங்கள்லாம் நல்லா வச்சு பார்க்கும்போது ரொம்பவுமே அழகாக இருக்கும். இதனுடைய விலை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா தான். நான் சென்னை மயிலாப்பூரில் இருக்கிறேன். அதை சுற்றி கபாலீஸ்வரர் கோயில் சுற்றியில் இருக்கிற பூஜா கடையில் எல்லாமே இந்த எல்லா கடையிலுமே இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சிங்கிள் டைப்பில் கூட இருக்குது. நான் வந்து ஒரு த்ரீ விக்கிரகங்கள் வைக்கிற அளவுக்கு நான் அந்த மாதிரி நான் வாங்கிக்கிட்டேன். உங்களுக்கு ஒரு விக்கிரம் வைக்கிற அளவுக்கு கூட அந்த ஸ்டெப்ஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியுமே. நீங்கள் அந்த மாதிரி பார்த்துங்க, சூஸ் பண்ணிக்கிங்க. என்னுடைய பூஜா ரூமில் நான் இதை தான் நான் வச்சுருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு உண்டான பதில் தான் இது. ஸோ மறுபடியும் நம்ம ஒரு பூஜா ரூம் உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஹாலில் எப்பயுமே அங்கே தான் பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறையா இருக்கும் அப்படின்றதுனால அங்கே ஒரு மாக்கோலம் போட்டு அங்கே வந்து உருளி வச்சு அங்கே விளக்கேற்றி வைக்கிறது வழக்கம். நான் எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் எனக்கு மேலே வந்து இடம் இல்லை அப்படின்றதுனால கீழே ஒரு மணப்பலை வச்சு என்னென்ன ஃபங்க்ஷன் வருதோ அந்தந்த ஃபங்க்ஷனுக்கு உண்டான சுவாமி எடுத்து வச்சு தான் நான் பூஜை பண்ணுவேன் நான். அந்த மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் இந்த மாதிரி நான் பூஜை பண்ணுறது. ஐந்து முகம் திரி போட்டு குத்து விளக்கு ஏற்றி இந்த மாதிரி தான் நான் வந்து பூஜை பண்ணுவேன். ஸோ நான் ரெண்டு குத்து விளக்குன்றது எப்பயாவது ஃபங்க்ஷன் டைமில் மட்டும்தான் எடுப்பேன் நான். ஸோ டீஃபால்ட்டாக வெள்ளிக்கிழமை ஐந்து திரி போட்டு நான் குத்து விளக்கு பூஜை பண்ணுவேன் நான். இது வந்து எப்பயுமே நம்ம சுவாமிகிட்ட வந்து மஞ்சள், குங்குமம், அச்சதை இதெல்லாம் இருக்கணும் அப்படின்றதுனால அதை நான் போட்டு வச்சுருக்கேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த ஒம்பது காயின்ஸ் இருக்குது அது என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது லக்ஷ்மி குபேர பூஜைக்கு உண்டான காயின். இது குபேரருடைய நம்பர் அஞ்சு அப்படின்றதுனால ஐந்து ரூபாய் காயின் வச்சு அதை நான் வந்து லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணுறது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அதை கழுவிட்டு அந்த மணப்பள்ளியில் கோலம் போட்டு அந்த காயினுக்கு சன் மஞ்சள் குங்குமம் வச்சு வைக்கிறது. அப்புறம் வந்து நான் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த அரிசி பருப்பு இதெல்லாம் எதுக்கு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த அரிசி பருப்பு நம்ம பூஜை ரூமில் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற இடத்துல கூட கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கும். ஸோ நம்ம பூஜை ரூமில் என்றைக்குமே அதை நிறைஞ்சி இருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் அரிசி பருப்பு உப்பு நிறச்சி நம்ம பூஜை ரூமில் வைக்கிறது ரொம்பவுமே விசேஷம். அதே மாதிரி இதுதான் எங்களுடைய குலதெய்வம். என்னுடைய குலதெய்வமாக நினச்சி தான் இதை நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய விக்கிரகங்கள்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சிவன் இருக்கும். சிவன் இருந்தால், சிவலிங்கம் இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு தினமும் ஒரு நீர் விட்டாவது ஒரு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் தினமுமே அதில் ஒரு மூணு சொட்டு தண்ணி ஊற்றி சந்தனம் குங்குமம் வச்சு சிவ பூஜை பண்ணுவேன். சிவன் இருந்தால் கண்டிப்பாக நந்தியும் இருக்கணும். ஸோ அதுதான் அதுங்க வச்சுருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு உங்கள் கொடிமர கொடிமரத்தை பற்றி சொல்லுங்கள், அதை வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இது என்கிட்ட நான் வாங்கி ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுது. ஆன்லைனில் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். தினத்தந்தி பேப்பரில் தான் இது வந்து ஆட் வந்தது. அந்த ஆட் நம்பருக்கு கால் பண்ணி தான் இந்த ஆர்டர் பண்ணி வாங்கினோம். அப்போவே இது என்னுடைய விலை வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா. இதுலேயுமே கூட ரெண்டு சைஸ் கொடுத்துருந்தாங்க. நான் பெரிய சைஸாக தான் வாங்கி வச்சுருந்தேன். இது நம்ம வந்து பிள்ளைங்க படிக்கிற இடத்துலையும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வியாபார ஸ்தலங்களை கூட வைக்கலாம், நம்ம வீட்டு ஹால்லேயும் வைக்கலாம். நான் ஹாலில் வைக்கல, நான் பூஜை ரூம்லேயே நான் வச்சுக்கிட்டேன் நான். அதுதான் இந்த கொடிமரம். ஸோ உங்களுக்கு வேணுன்னா சொல்லுங்கள், அந்த நம்பர் இருக்குது, நான் வந்து கொடுக்குறேன், நீங்களுமே கால் பண்ணி கேட்டுக்குங்க. அப்புறம் வந்துட்டு கோமாதா சிலை, ஒரு ஒரு சிலையும் வந்து ரெண்டு ரெண்டு இருக்குது அப்படின்றதுனால இப்போ நான் ஒன்று ஒன்று வச்சுருக்கிறேன் நான். நம்ம வீட்டில் நிறைய என்னென்ன சாமி விக்கிரகங்கள்லாம் வைக்கிறதுன்னு சில பேர் கேட்டிருந்தாங்க. நம்ம எல்லா விதமான விக்கிரகங்கள் நம்ம பிடிச்சது எல்லாமே வைக்கலாம். ஆனால் தம்பதியாக இருக்கிற படங்கள் வைக்கிறது ரொம்பவுமே விசேஷம். நான் வந்து நரசிம்மர், ஹயக்ரீவர் இதெல்லாம் வச்சுருக்கேன். அவங்க லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி ஹயக்ரீவர் அது நான் வச்சுருக்கேன். சில பேர் நடராஜர் சிலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் நான் அதை வச்சுருக்கேன். அது ஒரு காரணத்துக்காக நான் வச்சுருக்கேன் நான். மற்றபடி வி விநாயகர், முருகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, விநாயகர் எல்லாமே வைக்கலாம். நம்ம தனியாக இருக்கிற ஃபோ உருவங்கள் மட்டும்தான் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க விக்கிரகத்தில். ஸோ அந்த மாதிரி நீங்களும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா துளசி மடம் அப்போ என்கிட்ட இல்லை அப்படின்றதுனால வெளியிலேயே நான் வந்து துளசி மடம் வச்சு நான் பூஜை பண்ணிகிட்ருப்பேன். அதுதான் அது. நிறைய வந்து இந்த பக்கமும் இங்கே இருக்கிற ஸ்டெப்பு மாதிரியே இந்த பக்கமும் நான் வச்சுருந்தேன். வச்சுருந்ததுனால அந்த பூஜைக்கு தேவையான வந்து சோழி அந்த இதெல்லாம் மகாலட்சுமிக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதெல்லாம் போட்டு நான் ஒரு தட்டில் அப்படி இப்படி கொட்டி வச்சுருந்தேன் நான். ஸோ அப்போ எனக்கு எனக்கு வந்து நடுவில் பூஜை பண்ணும்போது இடம் கொஞ்சம் இடைஞ்சலாக இருந்ததுனால அதெல்லாமே ஒரு பாக்ஸில் போட்டு சுவாமிக்கிட்டே வச்சுட்டேன் நான். வச்சுட்டு இன்னொரு ஸ்டெப்பு நாங்கள் வைக்கல. ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த பக்கமும் ஒரு ஸ்டெப் இருந்திருக்கும். ஸோ அது எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்தது அப்படின்றதுனால அதை நான் எடுத்து நான் கீழே வச்சுட்டு ஒரு ஸ்டெப்பு மட்டும் வச்சுருக்கிறேன். அந்த இன்னொரு ஸ்டெப் தான் அது. இப்படி தான் என்னுடைய பூஜை இருக்கும். நான் சில பேர் சொல்லியிருந்தாங்க, டெய்லி நீங்கள் என்ன பூஜை பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம இதை ஒரே வீடியோவில் நம்ம எல்லாத்தையுமே சொல்ல முடியாது, நிறையாவும் டைம் எடுக்கும், உங்களுக்குமே போர் அடிக்கும். இதுதான் என்னுடைய பூஜை ரூமு. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. என்னுடைய குலதெய்வ விளக்கு தான் அந்த நடுவில் இருக்கிற பெரிய அந்த அகல் விளக்கு. எப்பயுமே நம்ம குலதெய்வத்துக்குன்னு ஒரு நம்ம விளக்கு ஏற்றுறது ரொம்பவுமே விசேஷம். நிறைய பேர் அந்த குபேர சட்டி எங்கே வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுவுமே நான் வந்துட்டு கபாலீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற பூஜா ஸ்டோரில் தான் வாங்கினேன். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த குபேர சட்டி எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, அந்த காலத்துலலாம் பார்த்திங்கனாக்கா பீரோவோ எதுவுமே இருக்காது. ஸோ நம்மளுடைய அரிசி பருப்பு இதெல்லாமே என்ன பண்ணுவாங்க, அடுக்கு பானையில் தான் போட்டு போட்டு வைப்பாங்க இல்லைங்களா. ஸோ அது ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் அந்த குபேர சட்டி. அதில் வந்து காசு, பச்சரிசி, துவரம்பருப்பு, சில்லறை நாணயங்கள் இதெல்லாம் போட்டு எவ்வளோ வேல்யூவான பொருளெல்லாம் போட்டு அதில் வைக்கிறதுக்கு தான் அந்த குபேர சட்டி. ஸோ இப்படி தான் இது இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா என்கிட்ட கருமாரி அம்மன் இருக்குது. அந்த அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணுவேன் நான். ஃபஸ்ட்டு எடுத்தவுடனே விநாயகர் விநாயகருக்கு பூஜை பண்ணிவிட்டு அதனுடைய நாள் ஃபுல்லாக அன்றைக்கி தான் நான் ஆரம்பிப்பேன் நான். இப்படி தான் என்னுடைய பூஜை ரூம் இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாக்கா கேளுங்க. மறுபடி வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்னென்ன சிலைகள் வைக்கலாம், எந்த மாதிரியான பூஜைலாம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. உங்கள் பூஜை ரூம் பார்க்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. இந்த வந்துட்டு இந்த நிறைய பேர் கோயிலுக்கு கொடு போகும்போது இந்த மாதிரியான உத்ராட்செல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதை நிறைய சேர்த்து வச்சு அதை அப்படியே மாலையாக போட்டு தான் வச்சுருந்தேன். அது வந்து மரகத பச்சை மரகத லிங்கம்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது ஒரிஜினலாக என்னன்னு தெரியல. ஸோ ஆனால் அது வந்து ஒரு நூற்றி எட்டு சிவஸ்தலம் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸிபிஷனுக்கு போகும்போது அப்போ ஒருத்தவங்க வந்துட்டு அட்ரஸ் வாங்கிட்டு எங்களுக்கு அதை அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. ஸோ அதுதான் அது. பட் ஆனால் அது ஒரிஜினலாக என்னன்றதெல்லாம் தெரியாது. ஸோ அது இருக்குது எங்கள் வீட்டில். மெயினான பிரதான விக்கிரகங்கள் சுவாமி அப்படின்றது இதுதான். என்னுடைய பூஜையும் இப்படி தான் இருக்கும். ச சம்டைம்ஸ் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது டவுட், நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள், எப்படி இருக்குன்றது கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த உப்பில் ஏன் சில பேர் கேட்டிருந்தாங்க, இந்த இந்த கிராம்பு மாதிரி வச்சுருக்கீங்க, காசு வச்சுருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கிராம்பு வந்து ஈர்ப்பு சக்தி ரொம்ப அதிகம். ஸோ அதனால் வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும். ஸோ அதனால தான் வந்துட்டு மகாலட்சுமிக்கு பிடிச்ச பொருள், அதனால தான் அந்த போட்டு நான் வச்சுருக்கிறேன். இந்த லக்ஷ்மி சிலை இதெல்லாம் வந்து எப்பயுமே நம்மளுடைய விக்கிரகங்கள் வைக்கும்போது நம்மளுடைய உள்ளங்கை அளவுக்கு தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப பெரிய சிலைலாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அது கிஃப்டாக வந்ததுனால அந்த லக்ஷ்மி சிலைலாம் அதை நான் அப்படியே வச்சுருக்கிறேன். நான் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்கள் வீட்டில் கிருஷ்ணர் வந்து ஃப்ரூட் வச்சுருக்கிறாரு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஃப்ரூட்ஸ் வந்து ஃப்ரூட் வந்து ஊதுற மாதிரி தான் வைக்கக்கூடாது, சும்மா கையில் தான் வச்சுருக்கேன். அதனுடைய என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க கிஃப்டாக. ஸோ அதனால் அதை நான் வச்சுருக்கிறேன். நான் அது குழ தவழற கிருஷ்ணர் தான், சும்மா அதை கையில் வச்சுருக்கிறேன். நம்மக்கிட்ட துளசி மாடம் இருந்ததுன்னா தரையில் வைக்கக்கூடாது, ஏதாவது ஒரு ஸ்டாண்டு போட்டு வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு தட்டில் ஒரு பச்சரிசி கொட்டி வைக்கணும். அந்த துளசியில் டெய்லி பச்சை கற்பூரம் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு துளசி இலை வைக்கிறது ரொம்பவுமே விசேஷம். இதுதான் என்னுடைய லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணுற அந்த ஒரு இது. இங்கே ஏன் சின்ன கண்ணாடி வச்சுருக்கீங்கன்னு சில பேர் கேட்டிருந்தாங்க. அந்த கண்ணாடியில் அந்த ஒளி பார்க்கும்போது அந்த ஒளி பல மடங்கு இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ அதுக்காக தான் நான் அந்த கண்ணாடி வச்சுருக்கிறேன். இந்த பெரிய கண்ணாடி இருக்குது. அந்த பெரிய கண்ணாடி இருக்கும்போது அந்த சில சம்டைம்ஸ் அந்த ஒளி தெரியாது அப்படின்றதால அந்த விளக்குக்கு மட்டும் அந்த ஒளியை நான் வச்சுருக்கிறேன். இப்படி தான் சின்ன சின்ன அரேஞ்ச்மெண்ட்டை நான் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுவே கொஞ்சம் இடம் பத்தலை தான் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நான் ஒண்டி பூஜை ரூம் மேனேஜ் பண்ணுறதுனால அது அது அந்தந்த இடத்துல இருக்கும். இதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
அப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். லக்ஷ்மி குபேரருக்கு பிடிச்ச அந்த காலத்தில் இருக்கிற அந்த மரக்கா, அந்த படி, இதெல்லாம் நம்ம வந்துட்டு அந்த பழைய காலத்தை நம்ம மறக்காமல் இருக்கிறதுக்கு தான் இப்போ வந்து நம்ம புதுசாக இதெல்லாம் நம்ம பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி உண்டான பொருள் தான் இது. லக்ஷ்மி குபேரருக்கு பிடிச்ச ஒரு வாகனமான வெண்குதிரை அது வச்சுருக்கிறேன் நான். இந்த மாதிரி ஒரு நூற்றி எட்டு சின்ன சின்ன பேங்கிள்ஸ்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து அம்மனுக்கு பூஜை பண்ணுறது இதெல்லாமே தான் எனக்கு வைக்கிறதுக்கு அங்கே ஸ்பேசஸ் இல்லாமல் இருக்கிறதுனால ஒரு பாக்ஸ் போட்டு அதில் வந்துட்டு நான் போட்டு வச்சுருக்கிறேன். தேவைப்படும் போது எடுத்துப்பேன் எல்லாமே. ஆனால் பூஜை ரூமில் தான் இருக்கும். தேவைப்படும் போது எடுத்துருக்கேன். சில பேர் கேட்டிருந்தாங்க, இந்த பெருமாள் போட்டிருக்காங்களே இந்த கிரீடம் இதெல்லாம் எங்கே வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாரிஸில் தான் நான் வாங்கியிருந்தேன். கரெக்டாக நான் இந்த பெருமாளை இப்போ உருவத்தில் பார்த்துட்டு போய் இந்த செட்டாக அப்படியே வந்து அந்த கிரீடமும் அந்த சங்கு சக்கரமும் அந்த ராமும் அதெல்லாம் அப்படியே செட்டாகவே வாங்கினது தான் அது. கரெக்டாகவும் வந்து பொருந்திடுச்சு அது. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே பெரும் பெருமாளை வந்துட்டு நம்ம அலங்காரத்தோடு வச்சுருந்தோம்னாக்கா நமக்கு ஒரு நல்லது அப்படின்றதுனால தான் அதை நான் அலங்காரத்தோடு வச்சுருக்கேன்.